ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்ப்போம். இதுக்கு தேவையான மூணு பொருள் வாழைப்பழம், தேங்காய், கோதுமை மாவு. இப்போ நாம் தேங்காவை துண்டு துண்டாக நறுக்கி வச்சுப்போம். அதுக்கப்புறம் வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் ஏலக்காய் வந்து நல்லா அரையும். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லாததுனால நான் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கோதுமை மாவை சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஏலக்காவையும் சர்க்கரையும் அரைச்சோலையா அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நாம் வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கணும். நல்லா தண்ணி விடாமல் கையிலேயே மசிச்சுக்கோங்க. கையிலேயே மசிச்சு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் நறுக்கி வச்ச தேங்காயை அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த பதத்துக்கு வர மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நாம் கடாயில் எண்ணெய் சேர்த்துப்போம். இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற கடாயை எடுத்துக்கோங்க. குழியாக இருக்க கடாயினா அது போய் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். நம்மளுக்கு திருப்பும் போது அது கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இருக்க கடாயை பார்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தண்ணியை தொட்டு மாவை எடுங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். வடை மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை போண்டா மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் எடுத்து போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு போண்டா மாதிரியான ஷேப் தான் போட்டுக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் கேஸை சிம்மில் வச்சு பொறுமையாக திருப்பி விட்டுக்குங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வந்த பிறகு நாம் இதை எடுத்துருவோம். இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நல்ல ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. வரது சம்மர் காலம், பசங்க அடிக்கடி ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. இது உங்களுக்கு ஏற்ற ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே பாய், நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.